ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் நம்ம சூப்பரான ஒரு காளான் பிரியாணி தாங்க பார்க்க போகிறோம். இது சட்டுன்னு பத்தே நிமிஷத்தில் தயார் பண்ணிடலாம். குழந்தைங்களுக்கும் இதை லஞ்ச் பாக்ஸ் ரெசிபியாக கொடுத்து விடலாங்க. சண்டே ஆயிடுச்சுன்னா பிரியாணி சாப்பிட்ணுன்னு நினைக்கிறவங்க சட்டுன்னு பத்து நிமிஷத்தில் தயார் பண்ணி மணக்க மணக்க சுவைக்கலாம். வாங்க இதை எப்படி பண்ணுறதுன்னு வீடியோவில் போய் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு ஒரு குக்கரை ஸ்டவ்வில் வச்சு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலை எண்ணெய் விட்டுருக்கேங்க. கடலை எண்ணெய் நல்லா சூடானவொடனே ஒரு பல்லாரி வெங்காயத்தை நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை உள்ளே சேர்த்து வதக்கிக்கலாம். இப்போ இந்த பக்கம் ஒரு மிக்சி ஜாரில் பிரியாணி மசாலா அனைத்தையும் இதில் சேர்த்துக்கலாங்க. அதோடவே ஒரு துண்டு இஞ்சி, நாலு பல் பூண்டு, காரத்துக்கு ஒரு அஞ்சு பச்சை மிளகா வச்சுருக்கேங்க. இதையும் சேர்த்து நம்ம தண்ணி ஊற்றாமல் நைஸாக அரைச்சிக்கலாம். இப்போ இந்த வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு பாருங்கள். கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆன உடனேயுமே நம்ம அரைச்சி வச்சுருக்க இஞ்சி பூண்டு ஸ்பைசஸ் எல்லாத்தையும் நம்ம இதில் சேர்த்துக்கலாங்க. இந்த மாதிரி ஸ்பைசஸை சேர்க்கும்போது குழந்தைங்க பிறக்கி பிறக்கி கீழே போட மாட்டாங்க. அரோமாவும் பிரியாணிக்கு சூப்பராக கிடைக்கும். இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போகவுமே ரெண்டு தக்காளியை கட் பண்ணி வச்சுருக்கேங்க, அதையும் உள்ளே சேர்த்துக்கலாம். ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினா இலைகளை இப்போ சேர்த்துக்கலாம். புதினா சேர்க்கும்போது தாங்க பிரியாணியோட ஃப்ளேவர் இன்னும் சூப்பராக இருக்கும். அதோட கால் ஸ்பூன் மஞ்சத்தூள், காரத்துக்கு தேவையான அளவுக்கு வரமிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க. நம்ம பச்சை மிளகாயும் சேர்த்து அரைச்சிருக்கோம், அதனால் உங்கள் காரத்துக்கு தகுந்த அளவு நீங்கள் சேர்த்துக்கலாம். எண்ணெய் பிரிஞ்சு வர ஸ்டேஜில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தயிர் சேர்த்துக்கலாங்க. தயிர் சேர்க்கும்போது பிரியாணி நல்லா சாஃப்டாக வெந்து வந்திருக்கும், அதுக்காகத்தான். இப்போ பாருங்கள், நல்லா கிரேவி பதத்தில் இருக்கும். இப்போ நம்ம கழுவி க்ளீன் பண்ணி வச்ச மஷ்ரூமை உள்ளே சேர்த்துக்கலாம். மஷ்ரூமை நான் ரெண்டாக கட் பண்ணியிருக்கேங்க. இந்த மாதிரி மசாலாவோடு சேர்ந்து மஷ்ரூமும் லேசாக வதக்கிக்கலாங்க. இப்போ நான் பிரியாணி அரிசியை ஒரு கப் அளவு எடுத்து பதினஞ்சு நிமிஷமாக தண்ணியில் ஊற வச்சு வச்சுருக்கேன். இது சீரக சம்பா அரிசி தாங்க. இப்போ நம்ம தண்ணியை வடிகட்டிட்டு அரிசியை உள்ளே சேர்த்துக்கலாம். இந்த அரிசியவும் நம்ம மசாலாவோடு சேர்ந்து வ கலக்கிற அளவுக்கு ஒரு முறை கலந்து விட்டுக்கலாங்க. இப்போ அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு கப் அளவுக்கு ரைஸ் சேர்த்தோம் இல்லையா, இப்போ நான் ஒரு ஒன்றே கால் கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். ஃபைனலாக கொத்தமல்லி இலை தூவிருக்கேங்க. இப்போ ஒரு ஒரே ஒரு விசில் வச்சு சிம்மில் ஒரு அஞ்சு நிமிஷம் வச்சு எடுத்திங்கன்னா நல்லா குழையாத மணக்க மணக்க சூப்பரான மஷ்ரூம் பிரியாணி தயாராகிடுச்சுங்க.
இதை நீங்கள் ஓப்பன் பண்ணும்போதே வீடு முழுக்க பிரியாணி ஸ்மெல் சூப்பராக வரும். கண்டிப்பாக இந்த மாதிரி ஒரு தடவை மசாலா அரைச்சி ட்ரை பண்ணி பாருங்கள். சின்னவங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருக்குமே இந்த பிரியாணி ரொம்ப பிடிக்கும். இதே மாதிரி வெஜிடபிள் பிரியாணியும் சூப்பராக பண்ணலாங்க. இதோட குக்கும்பர் ஆனியன் போட்ட ரைத்தா ரெடி பண்ணி வச்சுருக்கேங்க. இதுவுமே உங்களுக்கு பிரியாணிக்கு செம சூப்பர் காம்பினேஷனாக இருக்கும். லஞ்ச் பாக்ஸ் ரெசிபியும் அசத்தலாக ரெடி பண்ணிடலாம். இந்த பிரியாணியோட வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.